இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டிஷ் வெண்டைக்காய் காரக்குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கூடவே ஒரு கப் வெண்டைக்காய் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் இல்லைன்னா கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே பதினஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஹாஃப் கப் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹாஃப் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சல், தேவையான அளவு தண்ணி, கூடவே ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காய் சேர்த்து மூடி போட்டு five to ten minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா சுண்டுனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், வேண்டானா விட்டுடலாம். ஃபைனலாக ஹாஃப் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து ஆயில் பிரிஞ்சு வரப்போ கேஸ் ஆஃப் பண்ணால் டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி.